Mahanadi serial next promo இந்த மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். யமுனா வந்து இதுக்கு மேலேயும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, நான் மாமாவை பார்த்து அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னால் மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு யமுனா முடிவு பண்ணுறாங்க. காவேரி வந்து இல்லாத நேரமாக பார்த்து யமுனா விஜய் மீட் பண்ண போகிறாங்க. விஜய் வந்து சொல்லு யமுனா, என்ன தேடி வந்திருக்கியா? உன் அக்கா வந்து இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை மாமா, நான் அக்காவை தேடி வரல, உங்களை தேடி தான் வந்திருக்கேன்னதோ. உடனே விஜய், என்ன அதிசயம், உன் அக்கா இருக்கும்போது நாங்கெல்லாம் உங்களுக்கு கண்ணே தெரிய மாட்டோமே, அதுவும் என்ன தேடி வந்திருக்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும், என்ன விஷயம் சொல்லுவான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் அக்காவை பற்றி தான் பேச வந்திருக்கேன். அக்காவை பற்றியா? உன் அக்காவை பற்றி என்ன பேச வந்திருக்க என்னன்னு தெரியல, நேற்று இருந்து பயங்கர மூட் அவுட்டாக இருக்கா, பேசினா வாயவே வந்து திறக்காம இருக்கா, நான் என்ன பேசினாலும் வாய் திறக்க மாட்டேன்றா, அவ ஏன் அப்படி இருக்கானே தெரியல, மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, நீயாவது சொல்ல, அவளுக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன ஏதோ, உங்ககிட்டயாவது ஏதாவது சொன்னாலா, அவ பேசாம இருந்தா என்னால் தாங்கிக்க முடியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு விஜய் பேசுறாங்க. உடனே யமுனா மனசுக்குள்ள அவ உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்றா, அது கூட தெரியாம இப்படி வெள்ளந்தியா இருக்கீங்களே, என் அக்காவை பத்தி நான் உங்ககிட்ட இப்படியெல்லாம் பேசுவேன்னா நான் எதிர்கூட பார்க்கல, ஆனா எனக்கு வேற வழி தெரியல, உங்களுடைய நலத்துக்காக தான் நான் இதை சொல்றேன்னு சொல்லிட்டு யமுனா முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.